ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலே பயங்கரமாக செலவாகுதுப்பா. நம்ம கிட்ட இருக்க பொருளை வச்சு ரெஸ்டாரண்ட் டேஸ்ட் கூட எப்படிப்பா மேட்ச் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்க. கவலையை விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். கடாய் பன்னீர் வீட்டிலே பண்ணலாமா? ஒரு கடாயில் 5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சூடானதும் 250 கிராம் பன்னீரை க்யூப் ஷேப்க்கு கட் பண்ணிவிட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்க எண்ணெயில் மிளகு, ஜீரகம், ஏலக்காய், பிரியாணி இலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் ரிச் டேஸ்ட்டுக்காக 5 முந்திரி பருப்பு, அது கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளியை ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்துட்டு மசாலா வாசனை போனதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், குடமிளகா க்யூப் ஷேப்க்கு கட் பண்ணி சேர்த்துட்டு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து மூடி போட்டு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஓப்பன் பண்ணால் எண்ணெய் பிரிஞ்சு குடமிளகாயும் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீரையும் சேர்த்துட்டு 2 மினிட்ஸ் வதக்கிட்டா நம்மளோட கடாய் பன்னீர் ரெடி. நன்றி.